ரஞ்சனா.
சார்.
நேற்று ஸ்கூல்ல ஒரு புக்கு கொடுத்தேன்ல, அதானே இது?
Yes sir.
இங்க வா, சீக்கிரமா வா. கொடுத்த புக்கை ஒழுங்கா படிச்சியா இல்லையா?
சார்.
இம்பார்ட்டன்ட் சொல்லி தானே கொடுத்தேன், படிச்சியா இல்லையா?
சார், இதுல எப்படி இது வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார்.
டேய், இங்க என்ன வேடிக்கை? படி படி. நீ தெரிஞ்சுக்க தானே நான் வச்சேன். தெரியாதுன்னு என்கிட்டே வந்து சொன்னா? ப்ராஜெக்ட்டுக்காக கொடுக்கறதெல்லாம் டியூஷனுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ம் ம். ம் எப்போ சரி சொல்ல போற? ம் என்ன என்ன யோசனை? பக்கத்துல வா. ஏய், படிடா படி, என்ன வேடிக்கை? இன்னும் 3 நாள் தான் எக்ஸாமுக்கு இருக்கு. மார்க் வேணுமா வேணாமா நீயே யோசிச்சுக்க. நாளைக்கு தான் உனக்கு கடைசி நாள். நல்ல பதிலாக சொல்லு. இல்லை உன்னை எங்கே கவனிக்கணும் எப்படி கவனிக்கணும் எனக்கு தெரியும். போ.
அம்மா.
ஆ? என்ன?
நான் இனிமேல் டியூஷன் போகலாமா? வீட்டில இருந்தே படிக்கிறேன்.
ஏன் ஸ்கூல் விட்டு வந்து செல்லு போனு நோண்டிட்டு இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது, டியூஷன் போ. இந்த வருஷம் நீ எடுக்கிற மார்க்கை வச்சுதான் அடுத்த வருஷம் நீ என்ன படிக்கணுன்றதை தீர்மானிக்கணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பரவாயில்ல, கஷ்டப்படு. போ, நீ போய் சாப்பிட்டு தூங்கு. 4 மணிக்கு நான் வந்து எழுப்புறேன். எக்ஸாம் வருதுல்ல, போ.
Good evening sir.
Very good evening.
இன்னும் யாரும் வரல சார்.
இன்னைக்கு டியூஷன் லீவு.
ஓ சாரி சார், எனக்கு எந்த மெசேஜும் வரல.
உனக்கு யார் லீவ் விட்டா? மற்றவங்களுக்கு மட்டும்தான் லீவு, உனக்கு லீவு இல்லை. அங்கே என்ன பார்க்குற? அங்கே யாரும் இல்லை. ஆண்டி வெளியே போயிருக்காங்க, வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆகும். பெரிய வேலையாக கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இங்கே பாரு, உன் மேல இருக்க அக்கறையில தான் இந்த சப்ஜெக்ட்ல நீ வீக்கா இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு ஸ்பெஷலாக டியூஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சரின்னு சொல்லிட்டீன்னா நீ பாஸ். இல்லை உன்னை எப்படி ஃபெயில் பண்றதுன்னு எனக்கு தெரியும். உங்க வீடு உன் படிப்பை நம்பி தானே இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் தப்பே இல்லை, ஒன்லி ஒன் டைம். அதுக்கப்புறம் நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன். ஓகேவா?
இதுக்கு போய் இவ்வளவு நேரம் இவ்வளவு காலம் வெகு பண்ணியே. இந்த வருஷம் நீ பாஸ். சரி சரி, வீட்டுல வெளியே போனவங்க வந்துட போறாங்க.
இன்னும் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை பத்தி கெடுப்ப? இது பண்ணாத அது, அது பண்ணாத அதுன்னு சொல்லி சொல்லி உங்களெல்லாம் நம்பிதானே எங்க வீட்டுல எங்களை தைரியமா அனுப்புறாங்க. சீ, வெக்கமா இல்ல? உன் பொண்ணும் எங்க மாதிரி ஒரு ஸ்கூல்ல படிக்கிறா தானே? நீ நடந்துட்ட மாதிரி அவகிட்ட அவ படிக்கிற ஸ்கூல்ல யாராச்சும் நடந்துட்டா என்ன பண்ணுவ? இல்ல நடந்துக்க மாட்டாங்களா? உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஃபீலிங் இருக்கா? நான் வாத்தியாரு, இவ ஏன் பொண்ணுங்க சொல்லி வச்சு உங்க பொண்ணுங்களை மட்டும் காப்பாத்திக்குவீங்களா? நீங்கெல்லாம் நடந்துக்கிறத பாக்கா இப்படிதான் யோசிக்க தோணுது. இல்லாட்டி இவ்ளோ தைரியமா எங்களை மாதிரி பொண்ணுங்க மேல கை வைக்க மாட்டீங்களா?
போலீஸ் வரும்போது பாரு.
என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? பண்ணட்டும். நானே எல்லா பத்திரிகைகளுக்கும் பேட்டி தரேன். பொண்ணுங்களுக்கு நகமும் பல்லும் தான் ஆயுதம்னு சொல்லுவாங்க. இல்ல, உன்ன மாதிரி காட்டு மிராண்டிட்ட இருந்து தப்பிக்க இது ரெண்டு மட்டும் பத்தாது, மூணாவதா இங்க பாரு, இந்த மாதிரி நடு விரல்ல பிளேடு வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். இனி எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது. உன்ன மாதிரி ஆம்பளைங்க பொண்ணுங்க மேல கை வைக்கவே யோசிக்கணும். கிட்ட வந்தாலே எங்கடா அடிச்சுவாளோங்கிற பயம் வரணும். என்னக்கா பிளேட கையில வச்சுக்கோங்கன்னு சொல்லி வயலன்ஸை பரப்புறாளேன்னு பாக்குறீங்களா? எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு இதை தவிர வேற வழி தெரியல.
புரியுதுமா? பெத்த தாய் தகப்பனை விட பாடம் சொல்லி கொடுக்கிற ஆசிரியர் தான் தெய்வமா மதிக்கிறாங்க பிள்ளைங்க. ஒரு சின்ன சபலத்தினால இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிட்டா இதுதான் கதின்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. பாடம் கத்து கொடுக்கறதுக்கு பல வழி இருக்கு. இப்படி கீழ்த்தனமா நடந்துக்கிற ஆசிரியர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமா இருக்கட்டுமா?
அதுக்காக எல்லாரும் கையில் பிளேடோட தெரியணுமா? பத்திரிக்கை, நியூஸ் எல்லாத்துலயும் நீதாம்மா வருவ. உன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். என்ன பண்ணுவ?
இந்நேரம் நான் செத்து போயிருந்தா இங்க எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க சார்? தப்பு செஞ்சவங்க வெளியில விட்டுட்டு பொண்ணு தான் செத்து போச்சே, பொண்ணு படிக்கல, வற்புறுத்துனாங்க, தன்னால படிக்க முடியலன்னு தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்லி தப்பு செஞ்சவங்க வெளியில விட்டுருவீங்க. அவனும் வெளியில வந்து இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுப்பான். என் போட்டோவை பத்திரிக்கை நியூஸ்னு தினம் தினம் போட்டு அசிங்கப்படுத்துவீங்க. நான் ஒரு முறை கற்பழிக்கப்பட்டதுக்கு எங்க வீட்டுல இருக்கவங்க தினம் தினம் பார்த்து சாகணும். அவங்களும் தண்டனையை அனுபவிப்பாங்க. அப்புறம் இன்னொரு நியூஸ் வரும், இதை மறந்துடுவீங்க. பட் இப்போ அப்படி இல்லை சார்.
டேய் வேலு, உலகத்தில் என்னமோ நடக்குதுல்லடா. நம்ம தான் வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருக்கோம்டா.
ஆமாண்டா, இனிமேல் நம்மளும் நம்ம வீட்டு பிள்ளைங்கிட்ட நேரம் ஒதுக்கி பேசணும்டா.
ஆமாண்டா.
பேனாமை பட வேண்டிய விரல்ல ரத்தக்கரை வேண்டாம்.